படத்துல நடிச்ச நிறைய நட்சத்திரங்களை நம்ம மீட் பண்ணிட்டோம். அதுல ரொம்ப தத்ரூபமா அசுர நடிப்பை கொட்டி நடிச்ச ரெண்டு கதாநாயகிகளை இப்ப இந்த மேடைக்கு நம்ம வரவேற்க போறோம். அபாரமான நடிப்பாற்றலோடு ஆளுமை கூடிய நமது கங்கம்மா பார்வதி அவர்களை மேடைக்கு வரவேற்கிறோம். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை தமிழ் சினிமால பார்த்து.
Thank you, thank you. It's a good homecoming.
It's absolutely nice to see you and உங்களோட டெரிஃபிக் ஆக்டிங் ஸ்கில்ஸை கூடிய விரைவில் பார்க்க போறோம்.
Thanks.
பட் முதல்ல வந்து இப்போ பிசிக்கலா நீங்க எல்லாருமே மெனக்கெட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியுது. அதை பத்தி பெருசா நீங்க சொல்லணும்ன்றது கூட இல்ல. பட் உங்களோட ஸ்பெசிபிக் ப்ரிப்பரேஷன், மென்டலா படத்தோட அந்த கேரக்டருக்குள்ள நீங்க நிறைய கேள்விகள் கேட்டு டைரக்டர் சார் கிட்ட வந்து தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்றத பத்தி அடிக்கடி ஒரு உரையாடல் நாங்க பார்த்துட்டு இருக்கோம். பட் அந்த கேரக்டருக்குள்ள எப்படி இறங்குனீங்க, வெளில வந்துட்டீங்களா?
கண்டிப்பா இல்ல, வரவே மாட்டேன் நான்.
ஓ அப்படியா?
கங்கம்மாள் எனக்கு actually first let me say அனைவருக்கும் வணக்கம். Um, இப்போ வந்து இது ஒரு பெரிய செலிப்ரேஷன் ஆகுது. First of all, I have to say a few things about my my team.
Please.
Uh, we are here to celebrate the musical aspect of Thangalaan. அப்போ அதுக்கு G V Prakash, this is my first film with you, as in you've done music. ஆனா நீங்க ஒரு சூப்பர் ஸ்டார் ஆல்ரெடி. நீங்க ஒரு நடிகைங்கிறதும் ஒரு பெரிய விஷயம்தான். So as an actor, I respect that you are your mind is expanding all the time and that's wonderful. Um, நீங்க இந்த படத்துக்கு கொடுத்த music has elevated everything. அப்போ அதுக்காக நீங்க பண்ண ரிசர்ச்சுக்கு, அதுக்கு நீங்க காமிச்ச அந்த டெடிகேஷனுக்கு நன்றி. Thank you so much for elevating our work as well. Um, அப்புறம் ஸ்டுடியோ கிரீன், ஆப்வியஸ்லி நம்ம blockbuster production house, giving blockbuster one after the other. உலகத்தர திரைப்படங்கள் கொடுத்த நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கூட ஒர்க் பண்றதும் ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக நான் கன்சிடர் பண்றேன். So thank you, Neelam Productions. And it's important now to come to Ranjith. ஏன்னா நம்ம கங்கம்மாள் பத்தி பேசும்போது நான் ரஞ்சித் கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை. அண்ட் அது வந்து if will it come true or no, I didn't know. Many many issues came up. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதும் I didn't get it. ஆனா அது ஒரு காரணம் இருக்கு, நான் கங்கம்மாளா தான் இருக்கணும். I think அது it's written somewhere. So when he called me, I immediately wanted to say yes. ஆனா நான் ரொம்ப டார்ச்சர் பண்றேன் அவங்கள, கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டு நரேஷன் வேணும்னு எல்லாம் சொல்லி. ஆனா he was very patient, at least in the beginning. Uh, ஆஹ் இந்த கங்கம்மாங்கிற கேரக்டர் மட்டும் இல்லை, அவங்க உருவாக்குன ஆம், உலகங்கள், கதைகள், பாலிடிக்ஸ், இதுக்கெல்லாம் நான் I am completely aligned with you. And அதுக்காக உங்க கூட இந்த கங்கம்மாவா வாழ சான்ஸ் கிடைச்சதுக்கு thanks, நன்றி. எனக்கு இந்த கிஃப்ட் கொடுத்ததுக்கு நன்றி. ஆம், அப்புறம் um, I கிட்டத்தட்ட ஒரு thirty films I have done, only thirty films, I'm that young. ஆனால் I work with so many actors. ஆனால் ஒரு ஆக்டர்ல இருக்கக்கூடிய மி- மிகப்பெரிய ஒரு ca- ஒரு quality is generosity, according to me. ஆனால் நம்ம டீமுக்கு இல்லைன்னா லைக் ஈவன் கோ ஆக்டர்ஸ் யாராக இருந்தாலும் அந்த கைண்ட்னஸ் இருக்கணும். You should understand that இது எல்லாமே ஒரு டீம் எஃபர்ட்டுங்கிறது. அதோட biggest example I got to see in Chiyaan Vikram. ஆனா நீங்க சியான் விக்ரம் மட்டும் இல்ல, அஹ் என்னோட கங்கம்மாவுக்கு நீங்க எப்பவுமே தங்கலான் தான். So thank you so much for being my Thangalaan. நான் கங்கம்மாலா வாழணும்னா நீங்க இல்லைன்னா எனக்கு தெரியவே தெரியாது I how I would have done it. So thank you. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய நன்றிகள் பல கோடி. ஆனா I will start with this. நீங்க பண்ண இந்த தங்கலான் இந்த கேரக்டர் மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த உலகம் பார்த்ததே கிடையாது. ஸோ நீங்க எல்லாம் தயாராகவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் you don't know what's going to hit you. So be ready for a treat. It was a blessing to watch amazing actors like Pasupathy sir, Daniel, Malavika. நீங்க எல்லாம் வந்து நடிக்கும்போது நான் கொஞ்சம் தூரமாக தான் உட்காந்து பார்ப்பேன். And I've learned a lot from you, the dedication and the effort you put in. So I, I'm very happy you were with me. I, my family deserves a special mention. My children, Nagamma, Vengamma, நீங்க எல்லாமே வந்து you made me Gangammal. அதுக்காக thank you. My son Asoka, எப்பவுமே Arjun is my Asokan only. Thank you so much. Preethi, Hari, நாங்க எல்லாம் ஒரு டீமா வந்து we were always a team on set. ஒரு எப்பவுமே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சுன்னா நம்ம வந்து we'll be like, we'll give each other a group hug. நாங்க இருக்கோம் எல்லாருமே. ஆனா it's very important to underline that I would not have been able to do this. Tamil, this beautiful language Tamil என்னோட மதர் டங் கிடையாது. ஆனா நான்
ரொம்ப அழகா பேசுறீங்க. தங்கலானாலயா இல்ல அதுக்கு முன்னாடில இருந்து இப்படி பேசுவீங்களான்னு தெரியல, ஆனா இவ்வளவு அழகா நீங்க தமிழ் பேசுறீங்க.
Thank, thanks to Gangammal and this movie, uh, actually. But uh, if not for Ranjith சாரோட அம்மாவிலிருந்து ஆரம்பிக்கிறேன் நான். அம்மா, அவங்களோட தங்கச்சி, அவங்க வந்து செட்டுக்கு வருவாங்க.
சாப்பாடு கொண்டு வாங்க, அப்படியே ஊட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அன்பிலிருந்து நம்ம ஆரம்பிச்சோம் ஒர்க் ஷாப்பு. அண்ட் ஏடி டீம்னா எதுவுமே சொல்லவே முடியாது. அன்பு, பாலா, நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நான் எப்படி இந்த கேரக்டர் பண்ணுவேன்னு தெரியவே தெரியாது. உங்களோட அந்த கைண்ட்னஸ், பேஷியன்ஸ், அதுக்காக நான் எப்பவுமே I I'll be grateful to you. அப்புறம் tattoo artist Shravan, we all spend a lot of time together. ரெண்டு மூணு ஹவர்ஸ் எல்லாம் வந்து we will be together only. So morning நான் வந்து in Malayalam we say kani, like the first thing you see on set are my, is my team, my makeup team and uh, tattoo artist team. So thank you. Uh, of course, Neelam Production uh, P- uh, managers, wonderful managers Sanjay and uh, Rupesh and uh, my manager Karthik and Baiju Cheta, they've always been there come rain or sunshine. Um, I want to say thank you to one of my very dear friends, uh, Jenny. அவங்க வந்து எனக்கு அமைச்ச ஒரு மெசேஜ் இருக்கு. நம்ம வந்து என்- என்னோட ஃபர்ஸ்ட் டேக்கு முன்னாடி ஒரு மாதிரி ஒரு ஒரு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி you know அவங்க சொன்னாங்க, நீங்க கங்கம்மால வாழ்ந்த பிறகு நீங்க வந்து பார்வதியா இருக்க மாட்டீங்க, அதுக்குள்ளே இருந்து சம்திங் நியூ will come. அது it was completely hundred percent true. Tamil Prabha sir இங்க இருக்கீங்க, thank you sir for your patience. நான் எப்பவுமே இமோஷனலா கொஞ்சம் கோவத்துல எல்லாம் பேசும்போது நீங்க எப்பவுமே எனக்காக அந்த you held the space for me. So thank you so much. Um, and that's it. So many thank yous to say. <laughs> uh, but I, I'll say one more thing and I'll stop. Um, this thing that uh, சினிமாங்கிறது என்டர்டெயினரா இருக்கலாம், பிளாக் பஸ்டரா இருக்கலாம், ஆனா நம்ம வாழ்க்கையில எது பண்ணாலும் அது பொலிட்டிக்கல் தான், அதே பொலிட்டிக்கல் நம்ம கிடையாது. ஸோ நம்ம படம் தங்கலாங்கிறது ஆகஸ்ட் பிப்டீன்த்துக்கு ரிலீஸ் ஆகிறது ஒரு கோஇன்சிடென்ஸே கிடையாது. நம்ம வந்து ஃப்ரீடம், ஒப்ரெஷன், இந்த வேர்ட்ஸ் எல்லாம் வந்து we use it very loosely. அந்த இன்இக்வாலிட்டி ஏன் இருக்குங்கிறது அதை பத்தி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து எவ்வளவு டிஸ்கம்ஃபர்ட் இருந்தாலும் you have to accept that personal is political, art is political. அதுக்கு Ranjith is leading an army and I am happy to be your soldier. Thank you so much.
Thank you so much Parvathy. I think நீங்க உங்களோட சாய்ஸ் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ்லயே வந்து இதை நீங்க எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்க அப்படின்னு தெரியுது. The recent Ullozhukku was a fabulous watch. Congratulations on the Filmfare Award also. And நீங்க ஸ்டேஜ்ல இருக்கணும், ஏன்னா உங்க கூட வந்து அடுத்த ஒரு சின்ன ஒரு ஆக்டிவிட்டி நாங்க பண்ணணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு வந்து நம்ம அடுத்த கதாநாயகி இங்க வந்து மேடைக்கு வரவழைக்கணும். இவங்க வந்து இதுக்கு முன்னாடி எப்படின்னு எனக்கு தெரியல, பட் இனிமே வந்து ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி நம்ம கண்டிப்பா சொல்லலாம். ஒரு போல்டான கேரக்டர் எடுத்து பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ அவங்களோட தனித்துவத்துல மெனக்கட்டு கடின உழைப்போட திறமையோட சேர்ந்து கொடுத்த மாளவிகா மோகனன் அவர்களை மேடைக்கு வரவேற்கிறோம்.
ஒரு
வணக்கம், வணக்கம் சென்னை.
ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்க சென்னைக்கு மறுபடியும் வந்து வந்திருக்கீங்க.
நல்லா இருக்கீங்களா?
ப்ளீஸ் நீங்க ஏதாவது மனசுல சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா முதல்ல பேசுங்க, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கேள்விகள் கேட்கறேன். Would you like to say something to the audience?
ஆஹ், இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப இமோஷனலான moment. Thangalaan is a piece of my heart. I have never been this involved, never worked this hard, never been this invested in anything I have done before as much as I have in Thangalaan. And um, I had the best team to go on this wonderful journey with. It was a one, one year, one and a, one, one and a half year journey with the most incredible people, incredible artists, but more importantly, very kind and lovely, lovely human beings. Ranjit sir, thank you for Aarti. Thank you. I, I cannot talk about Aarti without getting overwhelmed, without getting emotional. Uh, so I won't talk much right now. I think uh, you all should watch the film and, you know, uh, see, see what I've done, see what we have done. Um, but thank you for making me a part of your vision, for trusting me with this mad character, insane character that I've never seen any female artist play in India. You know, in Indian cinema, I've never seen a role like this. So thank you for giving me something that precious. Um, Vikram sir, it's to, to, to say that it's been a pleasure, to say that it's been an honor, everything feels like an understatement. Um, but you know how much I love you. I couldn't have done this without you. You are the, you are the sweetest, the most giving co-actor I have worked with. Um, you taught me so many things. I feel like, I hope, I hope I have become a better actor, but if I have, it's, you have such a strong re-, like part to play in that journey, and I will forever be grateful to you for that. Um, the rest of the cast, um, we have gone through fire and hell together, literally.
Danny, thank you. Thank you for being amazing. Thank you for being entertaining and wily, but in the most entertaining way. Pasupati sir, it was, uh, initially I was quite intimidated by you, <laughs> but you're one of the best conversationalists I have met. You're one of the kindest people I have worked with, and thank you for all the help during the shoot. The rest of the cast, there are so many people. This was, Thangalaan is such a team effort that the thank you list is endless. But thank you to the rest of the cast. Um, a special thank you to, um, Ranjit sir's assistant directors, um, Damu, Anbe, Bala, um, you all are fantastic, sir. You have the best army behind you. Um, Kishore sir, thank you for making us look like this. Uh, and, and what mad stuff. I can't wait to see it in the theater. Such a theatrical experience. Uh, G V Prakash, the sounds are, the songs are in, insane. Um, and I can't wait to see your magic on screen. Gnanavel sir, <laughs> why are you sitting in that corner, sir? It's your event. <laughs> uh, thank you. Thank you, Studio Green, for everything. Um, tattoo department. Ella sir, four hours, uh, four or five hours, we had to get ready. Uh, big thank you to, um, uh, the entire team, and, uh, I told you the list is endless. Apo, uh, to be continued, but for now, <laughs> thank you.
Yeah, so both of you have spoken really emotional. I want to just uh, make the moment lighter. So just a one question to you, Malavika. அதாவது இந்த படத்துல நீங்க எவ்வளவு வந்து கஷ்டப்பட்டு நிறைய ஸ்கில்ஸ்லாம் கத்துக்கிட்டீங்க ஃபைட் பண்றதுக்கு, சிலம்பம், மார்ஷியல் ஆர்ட்ஸ் எல்லாத்த பத்தியும் வந்து நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த தருணத்துல if you can fight against someone using all those skills, using all those skills, if you can fight with someone today, whom will you choose?
Who's all? Huh. Thangalaan. <laughs> I mean, it's, it's fun sparring with him. He's the one who, who so much of who taught me to fight was, oh, also, uh, Sandmaster, thank you. <laughs> Fighting reminded me, sorry, thank you. Thank you for everything, for teaching me how to fight. But because he was my fighting partner, I would like to spar with him, not fight him in a bad way, but in a fun, you know.
Lovely. இப்போ வந்து பார்வதி கொஞ்ச நேரம் முன்னாடி ஆடி நாங்க பார்த்துட்டோம். நீங்க வந்து கத்துக்கிட்ட வித்தையை எங்க முன்னாடி கொஞ்சம் காமிச்சா நல்லா இருக்கும். அதை நீங்க பார்வதிக்கு கத்து கொடுத்தா அதை விட நல்லா இருக்கும். So can you just bring the silambam and will you both just do a little trick for us please on the stage? We would love to see both the ladies do something empowering right now.
Wrong
உங்க காஸ்டியூம் பிரச்சனை எனக்கு புரியுது.
ரைட், என்னோட ஸ்ட்ராங் சூட் அப்சர்வேஷன் ரம்யா. லைக் நான் வந்து அப்படி பார்த்துட்டே இருப்பேன் அப்படி.
இல்ல, ஒ- ஒரே ஒரு ஸ்டெப் மாத்திரம் நீங்க அப்படியே உள்ள வாங்கி அப்படியே ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா.
அஹ் இவங்க கத்து கொடுப்பாங்கல்ல?
ஆ, அவங்க கத்து கொடுப்பாங்க.
ஆமா, you have to teach me silambam.
Okay, so இப்போ மைக்கை கொடுத்துருங்க, நாங்க குச்சி எடுத்துட்டு வந்து கொடுப்போம்.
Okay.
இது வந்து ரொம்ப, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிஸ்கெட் மாதிரி. ஆ.